லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எரிகோ பட்டணத்தில் ஆயக்காரருக்கு தலைவனும் பெரிய செல்வந்தனுமாயிருந்த சகேயு என்கிற மனுஷனை இயேசு கிறிஸ்து சந்தித்தார். அந்த நபரிடம் எல்லாம் இருந்தாலும் உள்ளத்தில் சமாதானம் என்பது இல்லை. அந்த நிலையில் அவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்பினார். இயேசு கிறிஸ்துவும் சகேயுவை சந்தித்தார். அப்படி சந்தித்த போது, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு இரட்சிப்பு வந்தது என்று சொல்லி அவரை ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதம் எப்படி வந்தது என்றால், அதுவரை தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் அநியாயமான முறையில் சொத்துக்களை சேர்த்து கொண்டிருந்த சகேயு முதன்முறையாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு நான் கொடுக்கிறேன். யாரிடமாவது அநியாயமாக நான் வாங்கினதுண்டானால் அதை நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் என்று சொன்னார். சகேயு தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் திரும்பி தன் பாவத்தை எல்லோருக்கும் மத்தியில் அறிக்கை செய்து தன் காரியங்களை சரி செய்த போது கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை அவருக்கும் அவருடைய வீட்டாருக்கும் கொடுத்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையில் கூட ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதம் எளிதில் வந்துவிடாது. அந்த ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தை குறித்த உணர்வும் மன திரும்புதலும் நம்மிடம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் சரிப்படுத்தப்பட வேண்டிய காரியங்களை சரிப்படுத்தப்படும் போது கர்த்தரிடமிருந்து விலையேற பெற்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.